Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம துணிக்காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த கிளிப்பு வந்து துணிக்காய வைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய விஷயத்துக்கு வந்து இது யூஸ் ஆகும். அது எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு தேர்ட்டீன் டிப்ஸ் பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம் வேஸ்ட் திங்ஸ் வச்சு. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கயிறு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெட் கலரில் குட்டியாக கயிறு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷாப்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கயிறு நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து த்ரெட்டு உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வாலில் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் ரெண்டு போட்டு இந்த மாதிரி வந்துட்டு இந்த கார்னரை பிடிச்சி நான் வந்து ஒட்டியிருக்கேன். அதே மாதிரியே அந்த எண்டில் உங்களுக்கு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அதை விட்டுட்டு அந்த எண்டு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆணி அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஆணியில் கூட கட்டிக்கோங்க. இல்லைன்னா விண்டோ கம்பியில் உங்களுக்கு எந்த இடத்துல வந்து மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து அதில் வந்து அங்கங்கே ஒவ்வொரு கிளிப்பு நான் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கிளிப்பு வந்து அந்த லென்த்துக்கு தேவையோ அத்தனை கிளிப்பை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லா இதுவுமே நம்ம வந்து போட்டாச்சு. நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நான் வந்து இந்த மாதிரி கிளிப்பு போட்டு எடுத்துருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு கிளிப்பு சம்திங் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது போட்டதுக்கப்புறம் இது எதுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி குட்டி சைஸில் நிறைய ஃபோட்டோஸ், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபோட்டோஸு, குட்டீஸோட ஃபோட்டோஸு அந்த மாதிரி நிறையா அந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம். ஒரு சில வந்துட்டு ஃபோட்டோ மட்டும் தான் நம்ம வந்து பெருசாக ஃப்ரேமாக போடுவோம். மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஒரு மெமரிக்காக நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி கிளிப்பு நம்ம வந்து போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கிளிப்பில் ஒவ்வொரு கிளிப்பையும் இந்த மாதிரி அமுத்தி இந்த மாதிரி ஒவ்வொரு கிளிப்லேயே நம்ம வந்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு வால் டெக்கர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இல்லை ஏதாச்சும் ஒரு செலிப்ரேஷன் அந்த டைமில் வந்து டெக்கரேட் பண்ணணும்னா நீங்கள் விண்டோ கம்பியில் இல்லைன்னா ஆணியில் இந்த மாதிரி கம் கட்டி கூட நீங்கள் வாலில் இந்த மாதிரி ஒட்டாமல் கூட, வால் ஒட்டி இருக்காமல் இந்த மாதிரி வந்து மிடில் வந்து தொங்குற மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி அழகாக வந்து கம் கட்டிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப டெக்கரேஷனாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு பார்ட்டிக்கு அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாலில் கூட நம்ம பெட்ரூமில் அந்த மாதிரி அழகாக வந்து இது பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி நம்ம கண்ணில் படும், நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ்லாம் அப்படியே நம்ம வந்து ஒரு ஆல்பம்குள்ளே போட்டு தான் நம்ம வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி அழகாக கூட நம்ம வந்துட்டு ஃப்ரேம் மாதிரி அழகாக வந்து ஆல் டெக்கர் மாதிரி தொங்க விட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அது இந்த மாதிரியான ஒரு கிளிப்பு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கிளிப் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கிளிப் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லை நல்லா அப்படி வி ஷேப்பில் ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, மேலே அந்த அமுத்துவோம்ல அந்த இடம், அந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி மர கிளிப்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் அந்த ஓப்பன் இருக்கும், அதனால் அது வந்து செட் ஆகாது. இந்த மாதிரி கிளிப்புனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பிளாஸ்டிக் கிளிப்லேயும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்துட்டு விரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைப் தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரே சைஸ்லேயே ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு அந்த ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரிஞ்சிட்டு அந்த இடம் அந்த அதுக்கு அப்படியே வந்து மேலே வந்து ஸ்பூனோட நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து வர மாதிரி. நான் இப்போ எந்த பொசிஷனில் வந்து கிளிப்பு அந்த ஸ்பூனை எந்த பொசிஷனில் ஒட்டுறனோ அதே பொசிஷன்லேயே நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. அந்த இது வந்து க ரெண்டு ஸ்பூனு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ஒன்றை பார்த்து ஒன்றை வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ வந்து ஒட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு இந்த சப்பாத்திலாம் நம்ம எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வந்து சூடாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிடி வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான இதுக்கு கூட நம்ம வந்து you use பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சூடாக வந்துட்டு எக்கோ இல்லை வந்து உருளைக்கிழங்கோ அந்த மாதிரி பொட்டேட்டோ அந்த மாதிரி ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் வந்து வேக வைக்கும் போது நம்ம சுடு தண்ணியிலேருந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி இடுக்கியை வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அது அப்படியே வந்துட்டு இப்படி இதாகிக்கும். நம்ம வந்து அந்த ப்ரெஸ்ஸிங்கை வந்து ரிலீஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அது ஓப்பன் ஆகிக்கும். நல்லாவே நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு இதுவும் நம்மளுக்கு வந்து நல்லா நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் இருக்கிற திங்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாமி படம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ சைஸில் நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்திங்களா, அந்த அதெல்லாம் வந்து நம்ம சாமி ரூமில் வைக்க முடியாது. அதாவது ஸ்ட்ரைட்டாக அப்படியே பேலன்ஸ் இல்லாமல் நிற்க வைக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரெண்டு கார்னர்லேயும் இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பை வந்து போ அமுத்தி போட்டு விட்டுட்டு அந்த கிளிப்பை அப்படியே நிற்க வச்சோம்னா அழகாக சாமிக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ண மாதிரி அழகாக சாமி நின்றுக்குவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல் இல்லைன்னா இந்த ஃபோட்டோவை அப்படியே ஒரு சாமி படத்துக்கு மேலே இல்லை ஒரு ஒரு கார்னரில் தான் வந்து சாய்ச்சி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் இது செப்பரேட்டாகவே இந்த சாமி வந்து இப்படி நின்றுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஃபோட்டோஸ் கொஞ்சம் பிடிச்ச ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபோட்டோஸுக்கு கூட நம்ம வந்து போன டைம் சாமி ஃபோட்டோ வச்சோம்ல போன டிப்ஸுக்கு அதே மாதிரியே ரெண்டு கார்னர்லேயும் இந்த மாதிரி கிளிப்பு வச்சு கூட நம்ம அழகாக ஒரு டேபிள் மேலே ஒரு ஷோகேஸில் வந்து அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி சாய்ச்சி ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து நிற்க வச்சுக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சமான ஃபோட்டோஸ் ஃப்ரேம் போட்டு வைக்க முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி அழகாக கூட நம்ம வந்து ஃப்ரேமாக வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஈஸியாக டக்குன்னு ஒரு செகண்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அழகாக நம்ம வந்து ஷோகேஸையும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளிப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு பக்கத்துக்கு மட்டும் நான் இந்த மாதிரி வந்து ஹாட் க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து பெவிக்விக்கு இல்லைனா பெவி பாண்ட் அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒட்டுற மாதிரியான ஒரு இதை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டபுள் சைட் டேப் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஊதுவத்தி வந்து சொருகி வைக்கிற ஸ்டாண்டாக கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ மெயின் டோரில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஊது ஊதுவத்திலாம் நம்ம வந்துட்டு வைப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அழகாக கிளிப்பு வந்து சொருகி ஒட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்பில் வந்து அழகாக நம்ம வந்து ஊதுவத்தி ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு ஹாட் க்ளூ யூஸ் பண்ணி தான் ஒட்டணும்னு இல்லை. நீங்கள் டபுள் சைட் டேப் இருந்தால் கூட நீங்கள் வந்து இந்த கிளிப்பில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு நீங்கள் நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒட்டிக்கலாம் டபுள் சைட் டேப் வச்சு கூட. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அட்டை வந்து ரெண்டு நான் வந்து இந்த மாதிரி சைஸில், உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி சைஸில் ஒரு டூ பீஸ் கட் பண்ணிக்கிட்டேன். அந்த டூ பீஸை வந்து இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி ஹார்ட் க்ளூ போட்டு நான் ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி கார்ட்போர்ட் அட்டை கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் ஒரே டைம்லேயே நீங்கள் வந்து திக்னஸாக இருக்கிறத வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி இந்த ம ஒயிட் ஷீட்டு இல்லைன்னா வந்து ஷார்ட் பேப்பரில் கலர் பேப்பர் உங்களுக்கு எது வந்து ஓகேன்னு போடுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மேலே ஒட்டிக்கோங்க. ஒன் சைடு மட்டும், நம்மளுக்கு இன்னொரு சைடில் வந்து தேவைப்படாது. அதனால் ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அதை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு எக்ஸஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணி நீட்டாக நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து கிளிப்பு நான் வந்து ஒரு த்ரீ கிளிப்பு நான் வந்து ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை கிளிப்பு வந்து தேவைப்படுதோ, அஞ்சோ ஆறோ அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அட்டை கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லென்த்தில் நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்து பெவி குயிக் போட்டு கூட நம்ம வந்து ஒட்டிக்கலாம், இல்லைன்னா பெவி பாண்ட் போட்டு கூட ஒட்டிக்கலாம். நான் வந்து ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து ஒட்டியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வந்து இருந்துச்சு வீட்டில், அந்த ஸ்டிக்கர் வந்து நான் எடுத்து ஒட்டிக்கிட்டேன். நீங்கள் ஏதாச்சும் நான் சென்டரில் வந்து ஏதாச்சும் அழகாக வந்துட்டு ஒரு ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ட்ராப் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஸ்கெட்ச் வச்சு ட்ரா கூட பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேக் சைடில் இந்த மாதிரி செல்லோ டேப் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ தான் அதுக்கும் யூஸ் பண்ணி நான் ஒட்டிக்க போகிறேன். இப்போ வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில் அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்க வாலில் இந்த மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். நீங்கள் டபுள் சைட் போ டேப் கூட போட்டு வந்து ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறத ஒட்டினீங்கன்னா நமக்கு நல்லா வெயிட் தாங்கும். இப்போ இது வந்து அழகாக நம்ம வந்து ஒரு கீ ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மெயின் டோருக்கு பக்கத்துலேயே இருக்கவும் நம்மளுக்கு உள்ளே வந்தோடனே நம்ம வந்து மாட்டிக்கலாம். நம்ம வெளியே போகும்போது நம்ம வந்து எடுக்கிறதுக்கும் ரொம்பவே வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஐடி கார்ட்ஸ் கூட நம்ம வந்து மாட்டிக்கலாம். போகும்போது அவசரத்தில் மறந்துட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஐடி கார்டு கூட அழகாக வந்து மாட்டிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளிப் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த ஒன் சைடு மட்டும் ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி நான் வந்து ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஒட்டிக்கோங்க. நான் வந்து லைட்டிங்காக நான் இந்த இடத்துல ஒட்டி உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு அதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து நான் ஒன்று மாட்டி விட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம பாத்ரூமில் வந்து இந்த மாதிரி ஷாம்பு வந்துட்டு பாக்கெட்டில் யூஸ் பண்ணுற ஷாம்பாக இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே கீழே வந்து போட்டுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நம்ம தான் க்ளீன் பண்ணும்போது நம்ம தான் அதெல்லாம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் டோரில் வந்து இந்த மாதிரி நம்ம ஒட்டி இந்த மாதிரி ஒரு கவரை மாட்டி வச்சிட்டோம்னா யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து அப்படியே கீழே போடாமல் இந்த இதில் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. நம்மளுக்கும் க்ளீனிங் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலையும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். இந்த நம்ம வந்து குட்டீஸ்லாம் வந்துட்டு எழுதும் போது படிக்கும் போது வந்து இந்த மாதிரி ஃபேன் காற்றுல பேப்பர்லாம் பறந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் ஹோம் ஒர்க் பண்ணும்போதெல்லாம். அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் கிளிப்பை போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது பறக்காமல் இருக்கும். அவங்களும் நீட்டாக எழுதிக்கிட்டு இருப்பாங்க, நம்மளையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. கடையில் இந்த மாதிரி தனியாக இதுக்குன்னே இருக்குது, அது இல்லாமல் நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். இப்போ நம்ம டஸ்ட்பினில் வந்து டஸ்ட்பின் கவர் போட்டதுக்கப்புறம் எதையாச்சும் நம்ம வந்து குப்பை போடும்போது அப்படியே வந்து அந்த டஸ்ட்பின் கவரில் இருக்க கவரும் அப்படியே உள்ளேயே போயிடும். நம்மளுக்கு அது பெரிய இதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து டஸ்ட்பின் டஸ்ட்பின்லேயே நம்மளுக்கு வந்து நிறைய குப்பை போகிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸோ இல்லை டூ சைட்ஸோ வந்து இந்த மாதிரி கிளிப்பை போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு குப்பை போடும்போது அந்த கவர் வந்துட்டு உள்ளே போகாமல் நீட்டாக எப்படி நம்ம போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இந்த கிளிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். நம்ம வந்து மளிகை சாமானம் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து வச்சுருவோம். அப்படியே அதில் எறும்பு வண்டு அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம கை தவறி அது கீழே கொட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அந்த ஹோல் அந்த ஓப்பன் பண்ண இடத்துல இந்த மாதிரி சுருட்டி இந்த மாதிரி கிளிப்பு போட்டு கூட நம்ம வந்து அழகாக வச்சுக்கலாம். ஆன்லைனில் இதுக்குன்னே கிளிப்பு விற்கிது பார்த்திங்களா, அந்த மாதிரி கிளிப்லாம் வாங்கி நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிப்பை கூட நம்ம வந்து அழகாக போட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். குட்டீஸோட பழைய நோட்டில் இல்லை நம்மளோட நோட்டில் அந்த மாதிரி பழைய நோட்டில் இருக்கிற பேப்பர்ஸ் வந்து இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி கிளிப்பை வந்துட்டு ஒட்டி விட்டுட்டு ஒரு சைடை மட்டும் ஒட்டி விட்டுட்டு அந்த பேப்பர் கட் பண்ணி வச்ச பேப்பரை இந்த மாதிரி கிளிப்பில் வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிச்சனில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணில் வந்து நம்மளுக்கு தேவையான மளிகை சாமானம்லாம் நம்ம வந்து அழகாக வந்து தீர்ந்து போனோடனே அதில் நோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் வந்து வாங்க போகும்போது நம்ம வந்து சில ஐட்டம்ஸ் மறந்துடுவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் நம்மள தான் திட்டுவாங்க. அந்த மாதிரி டைம்லாம் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு தீர்ந்து போன உடனே அழகாக நம்ம முதல்ல எழுதி வச்சிட்டோம்னா நம்ம இந்த எப்போ நம்ம வந்து போகிறோமோ அந்த டைமில் வந்து இந்த ஒரு சீட்டை மட்டும் நம்ம எடுத்து நம்ம போகிறதா இருந்தால் நம்மளே எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவங்க போகிறதா இருந்தால் அவங்கக்கிட்ட கொடுத்து விட்டுக்கலாம். இது ஒரு சீட்டை மட்டும் கரெக்டாக எடுத்து இதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கிச்சனில் இந்த மாதிரி செல்ஃப் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அடுப்பு வைக்கிறதுக்கு அப்படியே கீழே இருக்க செல்ஃபு, அந்த செல்ஃபில் வந்து ஒரு கிளிப்பை வந்து ஒட்டிக்கோங்க. நான் வந்து லைட்டிங்காக நான் இந்த இடத்துல டோரில் நான் ஒட்டி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டு அதில் வந்து இந்த மாதிரி வந்து கிச்சன் டவலோ இல்லை ஏதாச்சும் ஒரு டவலோ நம்ம வந்துட்டு இதில் அப்படி வந்து ஹேங் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வந்து கே சமைக்கும் போது அடிக்கடி நம்ம வந்து கை வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உடனே நைட்டிலேயே அப்படியே துவைச்சிப்போம். அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு நைட்டியில் துடைக்காமல் இந்த மாதிரி டவல் அப்படியே கீழே தொங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் வந்துட்டு கையை துடைக்கிறதுக்கு ரொம்பவே வாட்டமாக இருக்கும். அப்படியே நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணலைனாலும் வாஷ் பேஷன் சிங்க்கு பக்கத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு வாலில் இந்த மாதிரி அழகாக ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு கை வாஷ் பண்ணிவிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு துடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் தேர்ட்டீன் பார்க்கலாம். இப்போ இந்த கிளிப்பை வந்து நம்ம பீரோவில் வந்து ஒட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து கேர்ள் பேபி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நிறையா நெக் செயின்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி நெக் செயின்ஸ் எல்லாம் அழகாக வந்துட்டு மாட்டி வைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இன்னும் ரெண்டு மூணு கிளிப்பு வந்துட்டு பக்கம் பக்கமாக நீங்கள் வந்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இன்னும் நிறையா இதை நம்ம வந்து ஒரே இதுலேயே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பீரோவில் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுனால அது வந்து எந்த ஒரு இடத்தையும் அடிக்காமல் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிளிப்பு வந்து துணிக்காய வைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.